ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இயேசுவினுடைய அறிவு கூர்மை, இயேசுவினுடைய அதிகாரம். பரிசேயர்கள் இயேசுவிடம் வந்து, நீர் எந்த அதிகாரத்தினால் இவற்றையெல்லாம் செய்கிறீர்? உனக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? நீ எந்த எபிரேய பள்ளிக்கூடத்திலும் கல்லூரியிலும் பாடசாலையிலும் பெரிய பட்டம் வாங்கியதில்லை, போதகராக ஆவதற்குரிய அதிகாரம் சனன்றின் கொடுத்ததும் இல்லை. பரிசேயருக்குரிய ஞானத்தை கமாலியேல் பாதத்தருகில் அமர்ந்து கற்ற கற்றதும் அல்ல. பின் உனக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? அவர்களுடைய மனதை அறிந்து கொண்ட ஆண்டவர் வேறொரு கேள்வியை கேட்கிறார். இதுதான் அவருடைய புத்தி கூர்மை. யோவானுடைய ஞானஸ்நானம் விண்ணிலிருந்து வந்ததா, மண்ணிலிருந்து வந்ததா? சரியான கேள்வி. அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இயேசுவினுடைய இந்த கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்ல முடியவில்லை என்றதனால், வானத்திலிருந்து வந்தது என்றால் ஏன் அவரை நம்பவில்லை என்று கேட்பார். பூமியிலிருந்து வந்தது என்றால் மக்கள் அவரை இறைவாக்கினராக கருதுகிறார்கள். அவர்கள் எனக்கு தெரியாது என்கிறார்கள். ஆண்டவரும் எந்த அதிகாரத்தினால் நான் இவற்றை செய்கிறேன் என்று உங்களுக்கு சொல்ல மாட்டேன் என்று சொல்கிறார். இயேசுவினுடைய அதிகாரம், இயேசுவினுடைய புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை, இந்த இரண்டையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் பெற்றுக்கொண்ட அதிகாரம் கடவுளின் அதிகாரம். கடவுளாக நின்று பேசுகிறார். கடவுளின் பிரசன்னத்தில் நின்று பேசுகிறார். கடவுளாக நின்று பேசுகிறார். கடவுளுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடியவர் யார்? அதிகாரமுள்ள புதிய போதனை, அதிகாரத்தோடு பேசுகிறார். அதிகாரமுள்ள புதிய போதனையை அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருக்கிறார். சட்டங்களை சீர்படுத்துகிறார், சட்டங்களை தெளிவுபடுத்துகிறார். பல்வேறு விதமான தப்பறையான பழக்க வழக்கங்களை, மூட நம்பிக்கைகளை ஒழித்து கட்டுகிறார். யூத சமுதாயத்தில் நிலவி வந்த ஏற்றத்தாழ்வுகளை உடைத்தெறிகிறார். இத்தனையும் செய்வது கடவுளால் மட்டுமே முடியும். எனவே அவர் செய்கிறார். அவருடைய புத்தி கூர்மையை இன்று நாம் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம்.
மேலுமாக இந்த புத்தி கூர்மை, அவருடைய தெளிவு, கடவுளை பற்றி பேசக்கூடிய ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளை பற்றி நாம் ஞானத்தோடு உரையாற்றவும் தர்க்கம் செய்யவும், கடவுள் வாழ்கிறார் என்பதை நாம் மீண்டும் மீண்டும் சொல்லவும் நம்முடைய வாழ்வாலும் செயலாலும் செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான புத்திக்கூர்மை, கடவுள் கொடுக்கின்ற கொடை. இயேசு தன்னுடைய அதிகாரத்தை நமக்கும் கொடுத்திருக்கிறார். போய் இறைவாக்கறிவியுங்கள், தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று நமக்கு சொல்லியிருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்வால், நம்முடைய செயலினால், நம்முடைய புத்தி கூர்மையினால் கடவுளை பிறருக்கு கொடுப்போம். கடவுளை பிறருக்கு கொடுக்கின்ற போது உண்மைத்தன்மை வெளிப்படும், கடவுள் தன்மை வெளிப்படும். கடவுளை இயேசுவிடம் குடிலுக்கு கூட்டி வருவோம். கடவுளை அங்கே பிறந்திருக்கின்ற குடிலில் பிறந்திருக்கின்ற கோமகனை பார்ப்பதற்கு நம்முடைய வாழ்வாலும் செயலாலும் கடவுள் கொடுத்த அதிகாரத்தினால், கடவுள் கொடுத்த புத்தி கூர்மையினால் குடிலுக்கு கூட்டி வருவோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு நீ தந்த வல்லமைக்கு நன்றி, அதிகாரத்திற்கு நன்றி, புத்தி கூர்மைக்கு நன்றி, கொடைகளுக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதியும், உமது தெய்வீக அருட்கரத்தினால் ஆசீர்வதியும், உமது வல்லமையினால் ஆசீர்வதியும். எங்களோடு தங்கும் ஆண்டவரே. உமது புத்தி கூர்மையை எங்களுக்கு தாரும். உலகத்தில் நாங்கள் சந்திக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளில் உமது அதிகாரத்தை தாரும். உமது புத்தி கூர்மையை தாரும் ஆண்டவரே. உமது புத்திசாலித்தனத்தை தாரும். உலகத்தில் நடக்கின்ற பல்வேறு இடங்களில் நாங்கள் பாம்புகளைப் போல வீரியம் உள்ளவர்களாகவும், புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும், எல்லா சூழ்நிலையிலும் சூழ்நிலைக்கேற்ப நாங்கள் வாழ வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.